Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் பகலில் என்ன என்ன பண்ணுறோங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் என்ன சாப்பிட்றேன்னா இங்கே பாருங்கள், இது என்ன தெரியுமா? இந்த படத்தில் போட்டிருக்குல்ல, இதுதான் பருப்பு, பைத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்துட்டு வறுத்து வச்சுருக்குறாங்க, ஆனால் நல்லா இருக்குது. இது வந்துட்டு அப்பா வாங்கிட்டு வருவாங்க. யாருக்குன்னா பூவாக்கு வாங்கிட்டு வருவாங்க. அதை நான் சாப்பிட்டுக்கிறது. பூவா சாப்பிடுவோம், நானும் சாப்பிடுவேன். இந்த ஊரில் வந்துட்டு இந்த பருப்பு கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்துட்டு ஸ்வயன்கிட்ட கேட்டு இந்த பூவாக்கு வந்துட்டு சாம்பார் வைக்கும்போது இந்த பருப்பு போட்டு கொடுத்தா ஈஸியாக வெந்து போய் வெந்து போயிடும். அதுவும் இல்லாமல் நல்லா இருக்கும்ல. நான் ஸ்வயன்கிட்ட கேட்டேன் போன டைம் வரும்போது இந்த வந்து இந்த பருப்பு இந்த ஊரில் இல்லை. காலையிலே போயிட்டு அண்ணி அப்பா ரெண்டு பேரும் போய் எப்போவுமே வெண்டைக்காய் அறுத்துட்டு வந்துடுவாங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காவெல்லாம் எந்த அளவுக்கு முத்தி போச்சுன்னு. வர வர எப்படி தெரியுமா வெண்டைக்காய் போகுது, ரொம்ப பழுத்த மாதிரி போகுது. அது டெய்லியும் வெண்டைக்காய் அறுக்குறாங்க, இருந்தாலுமே வந்துட்டு அதில் ஒதுங்கிரும் போல். பார்த்தீங்கன்னா பழுத்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க பூவா பண்ணுற வேலையை. இது என்ன தெரியுமா? இது வந்துட்டு இது வந்து அப்பா வந்து டெய்லியும் காலையிலே தான் சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு அவல், கொண்டக்கடலை, கேழ்வரகு எல்லாம் வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு மாவு அரைச்சிட்டாங்க. மாவு அரைச்சிட்டு இந்த மாதிரி டெய்லி இதை சாப்பிடுவாங்க காலையில் அவங்க சாப்பிட்றது. இதில் சர்க்கரை போட்டிருக்கு, இப்போ தண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க. இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க காலையில் சாப்பாடு. இதுதான் சாப்பாடு, காலை சாப்பாடு. அப்பா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அம்மா அண்ணியெல்லாம் டீ சாப்பிடுவாங்க. அம்மா வந்து டீ சாப்பிட்றாங்க பாருங்க, டீ எல்லாம் போட்டாங்க. அம்மா சாப்பிடு. அம்மா இதில் தான் உளுந்து அரைப்பாங்க பாருங்க. இப்படிதான் உளுந்து அரைக்கிறது. இந்த கல் வந்து நான் பார்த்துருக்கேன், நான் இது எப்படி அரைக்கிறதுன்னு தெரியாது.
ନିଜେ କରିକି ଫଟୋ ଉଠଉନୁ।
நான் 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 அரைக்கணுமா? இது
ବାପା ମା ଦେଇ ଦେଖାଯାଉନି
புக்குன்னு சொல்லிட்டு நான் அரைக்கணும்.
ନା ରେଡି ବନେଇଗା ଆମା କହୁଛି ଆସିବନି ତାକୁ।
ତ।
அம்மா முடிஞ்சிச்சு முடிஞ்சுச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சுச்சு.
ସରିଗଲା ସରିଗଲା ତମର କହୁଛି। ମୁଣୁଛି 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 ଛିନ ଛିନ।
ம் ம் முடிஞ்சிச்சு. உளுந்து இதில் தான் அரைக்கிறது.
ଡାଙ୍ଗ ଦି ଖଣ୍ଡ ଦାଣ୍ଡରେ
ତୁ ଫାଷ୍ଟରୁ ଆଇଲୁ।
ஆனால் கரெக்டாக அங்கங்க ரெண்டா உடஞ்சிருது பாருங்களேன்.
ଖରାରେ ତାକୁ ସେପଟେ ଜରି ସେପଟେ ସେ
ମୁଳୁନ୍ଦୁ ମୁଳୁନ୍ଦୁ
ஏ உடையல.
ଭାରି ଉପରେ ବାଉଁଶ
ଗୋଟା ପଡିଯାଇଛି। ହଁ, ଗୋଟା ଗୋଟା
ஆ
ଏ
କହୁଛି, ଗୋଟା ପଡିଛି,
உட
ଶୁଖି ନାହିଁ,
ଶୁଖି ନାହିଁ। ଖରାରେ
நாய்
ଖରା ଦିଆହେଇନି।
ଖରାରେ ଶୁଖି ନାହିଁ, କଞ୍ଚା କଞ୍ଚା
கொஞ்சம் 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 தான் உடஞ்சிருக்கு.
ସେ ସେମିତି ଧୋଇକି
அம்மா ஒழுங்கா அரை அரைக்கலன்னு நினைக்கிறேன்.
କଞ୍ଚା, ଶୁଖି ନାହିଁ।
இல்லை கல் தேஞ்சு விட்டான்னு தெரியல.
ସେ ସେମିତି ଧୋଇକି ଶିଳରେ ବାଟିଦବ ହେଇନି।
ଫାଷ୍ଟରୁ ଆଇଲୁ, ଫାଷ୍ଟରୁ ଫାଷ୍ଟରୁ ଫାଷ୍ଟରୁ।
ஆ
ନାଇଁ ନାଇଁ, ଅଛାଣି ନେଇଯା।
பெருசு, இது சின்னதான், பெருசு பெருசு பெருசுல தான் நல்லா அரைக்கலாமா.
ହେଇ ଧରି ହେଇଯା, ଅଛାଣିବୁ ଘରେ।
ତୋ ଗାଈ ବିଚରା ଖାଇବନି।
சரி ஓகே. அண்ணி ஒரு பாத்திரம் எடுத்திருக்காங்க பாருங்க. இந்த பாத்திரம் நல்லா இருக்கா?
ତୁ ସିପି ଭିଡିଓ କରିକି ଆସିବା।
இந்த பாத்திரம் வந்துட்டு ஐம்பது ரூபா மட்டும்தானா? காமிங்க அண்ணி, போப்பண்ணி. நல்லா இருக்குல்ல? நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் ஐம்பது ரூபா தானா? ரேட்டு கம்மியாக இருக்குது. வாங்க பாத்திரம் வந்திருக்கு, நம்ம போய் பார்க்கலாம். இது வந்துட்டு கலசம். இந்த கலசம் நல்லா இருக்குல்ல?
କଣ?
சாமி ஃபேஸு லட்சுமி.
ତ ହଁ ହଁ ହଁ,
ହୁଁ, சாமி பேசு. தமிழ் கொஞ்சம் தெரியுமா?
தமிழ் கொஞ்சம் தெரியுமா? தெரியும் தெரியுமா? தமிழ் கொஞ்சம் தெரியுமா?
ତମେ ଜାଣିଛ?
ସବୁ ବିଷୟରେ ମାଲୁମ କରି ନ କଲେ କେମିତି ଚଳିବ?
பாருங்க இந்த ஃபேஸு எனக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
ହଁ,
அது வந்துட்டு இது வந்துட்டு வெண்கலம்.
କୋଉଠି ଭିତରେ ରହିଯିବ।
இது வந்துட்டு
ଅଛି
ହଁ
இது எவ்வளோன்ட்டா ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்கிறாங்க.
ଅଛି, ତମ ଯଦି ଦରକାର କହିବ ଦେବି।
ହଁ।
நல்லா பாருங்க.
ବଡ଼ ନା କହିଲେ ମୁଁ ଆଣିଦେବି।
இது வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரடா இந்த ஃபேஸு.
ଆଉ ମୁଁ ପରା ପଇସା ଆଉ ବଡ ଘଣ୍ଟି ଦରକାର ଯୋଉ
ହଁ, ଏଡ଼ି ଗୋଟେ ତ ଦି କିଲୋ
இது த்ரீ ஹண்ட்ரடா. சின்ன ஃபேஸு, இது பெரிய
ହଁ
ଦି କିଲୋ ବାଗିଆ ହେଲେ ହବ, ଦି କିଲୋ
ஃபேஸு.
ହଁ।
ହେଲେ ଏଡ଼ିଟେ ହବ,
எனக்கு தேவைப்படும்.
ହୁଁ।
ହେଲା କି?
வரலட்சுமி பூஜை வருதுல்ல, அதனால தேவைப்படும். அம்மா சொன்னாங்க இப்போ காசு இல்லை, பிறகு வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க அம்மா. அதனால நான் வாங்கலை. இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா? அந்த முனிவரெல்லாம் தண்ணி வச்சுருப்பாங்களா, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. அது இது தண்ணி கொண்டு போகிறதா சாமிக்கு, பா பால் கொண்டு போகிறது இது.
କ'ଣ
ହାଣ୍ଡି ତ ନେଇଯାଅ।
ஆனால் இங்கே ரேட்டு ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க இங்கே.
ସେଟା ପଟା କେତେ?
ହୁଁ,
ଚାରିଶହ ପଚାଶ।
இது நல்ல வெயிட்டாக இருக்குது.
ଚାରିଶହ ପଚାଶ,
இதெல்லாம் வெண்கலம்.
ଚାରିଶହ ପଚାଶ, ତିରିଶ କଟିଯିବ, ଚାରିଶହ କୋଡ଼ିଏ।
நம் நம்ம ஊரில் எடுத்தோம்னா இதெல்லாம் வந்துட்டு தௌசண்ட்க்கு மேலே தான் வரும். ஆனால் இங்கே வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரடு எயிட் ஹண்ட்ரடு இப்படி சொல்கிறாங்க.
ତିନିଶହ ଟଙ୍କା, ଶହେ ଟଙ୍କା ରହିଲା ଆଉ ଦୁଇ ତିନି ଦିନ ଆସିବ।
ହୁଁ, ଅଖା ଚିରା ଅଖା ଚୋକଡ଼ ଚିରା ଅଖା ଭଲ।
இது இஞ்சி பூண்டு கல்லுன்னு நினைக்கிறேன். இது இஞ்சி பூண்டு கல்.
ହଁ, ଚିରି ଯାଇଥିବ ଟିକେ, ଧାନ ପଶି ପାରିବ ନାହିଁ ଯୋଉଥିରେ।
இந்த மாதிரி அண்ணி ஒரு சின்னாண்டு ஒரு பானை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பழசை கொடுத்தாச்சு.
ନାଇଁ, ସିଏ ମୋର ବଡ଼ ଜିନିଷ ଯିବ, ସିଏ କରିବା କଥା କଣ?
இந்த பழசெல்லாம் கொடுத்துட்டு அந்த பாத்திரம் வாங்கியாச்சு.
ସବୁ ଅଛି ଦେଖ।
ஆனால் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது.
ଏଇଠି ଏଇଠି।
ஆ ஓகே, சரி ஓகே. இது காமிக்கலான்னு தான் வந்தேன். ஏன்னா இது ரேட்டு கம்மிங்கிறதுனால நான் காமிச்சேன் எல்லாமே. ம்
ସେପଟ ରେଟ୍ ଏପଟ ରେଟ୍ ଛାଡ଼ିବ, ସେପଟ ରେଟ୍ ଏପଟ ରେଟ୍ ଛାଡ଼ିବ।
ஆ புரியல என்ன சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம். மழை வந்துட்டு இருக்குது. அண்ணி வேற கூப்பிட்டாங்க, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல.
ଆଉ ଗୋଟେ ଦେ।
ସେଇ ଯୋଗୁଁ ମୁଁ ରଖୁନି ତାକୁ କଥା ବୁଝିଲୁ।
ହଁ, ଏଟା ଜଡ଼ା ତେଲ ନାହିଁ, ରାଶି ତେଲ ରଖିବୁ।
இது வாங்க, இதை வாங்க தான் கூப்பிட்டாங்களா?
ଜଡ଼ା ତେଲ ନାହିଁ, ରାଶି ତେଲ ରଖିବୁ। ସନ୍ଧ୍ୟା ଦେବାକୁ।
தெல்லோ தெல்லோ அங்கம்மா அங்கே வாங்கி
ହୁଁ, ଅବିକା ସନ୍ଧ୍ୟା ବେଳକୁ।
சன்னாய் சந்தியாக்கு நாய். ம்
ହୁଁ, ତେବେ ଜଡ଼ା ତେଲ ନାହିଁ, ରାଶି ତେଲ ରଖିବୁ। ଏଇ ବୋଧେ ନା ଏଇ ରଖିବୁ।
ம்
ତା ଛୋଟ ଅଛି
சோட்டா சோ சோட்டா சோட்டா.
ଏମିତିଆ
இது இது நாய், இது கெமிக்கல்
ଏତେ ଛୋଟ
ହୁଁ, କେମିକାଲ।
கெமிக்கல் கெமிக்கல் கலந்துருக்குது.
ଏ ରାଶି ତେଲ, ଜଡ଼ା ତେଲ ନୁହଁ।
ம்
ରାଶି ତେଲ, ଜଡ଼ା ତେଲ ନୁହଁ।
କଣ କେମିକାଲ
ம் இதெல்லாம் எரிஞ்சுதுன்னா ஒன்றா விளக்கு தீபம்னா.
ରଖିବୁ। ଏ ବାପା ଗଲେ ଆଣିବେ ନା। ହଁ,
ଏଇଟା ଏକ ନମ୍ବର, ଏଇଟା ଏଇଟା ମୁଖ୍ୟର ଏଠି
ம் இது வேணாம்.
ଏଇଟା
ରଖିବ ଜଡ଼ା ତେଲ ହେଇଥିଲେ ରଖିଥାନ୍ତା।
பாப்பா அங்கே போய் பாப்பா வாங்கி வாங்கிட்டு சொல்லு.
ହଁ,
ଓଡ଼ିଆ
କମିଲି।
இங்கே வந்துட்டு பூஜை பூஜை
ଇଏ କଣ
ଇଏ କ'ଣ ବୋହୁ।
சாமான் வந்திருக்குது. அன்னி கூப்பிட்டாங்க.
ଯା, ଇଏ କଣ ମଥା ବୋଧେ।
காலையில் சொன்னேன், எண்ணெய் எல்லாம் இல்லைன்னா
ଇଏ ଯା,
ହ୍ୟାଲୋ,
திருநூல் ஊதுபத்தி எல்லாம் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு அண்ணி வாங்குறாங்க.
ଆଉ ଗୋଟେ ବଡ଼ଟେ ଦେଖିଲ।
ଓ କାଠପଡ଼ା ନା ଯୋଉ କାଠିଆପଡ଼ା
நான் மட்டும் எண்ணெய் மட்டும் பார்த்து தான் வாங்குவேன். சாமிக்கு வைக்கிற எண்ணெய் கூட நம்ம வந்துட்டு கெமிக்கல் கலந்து வைக்கிறாங்க.
ପୁରା ଆଇଯିବା। ହଁ,
என்னது
ଯିବି ତମ ସେଇଠିକି ଯିବି ଅଣା। ହଁ
ஏதாவது தேவைப்படுதான்னு பார்க்கலாமா? இல்லை,
ଗ୍ରାମାସିନି ଅଛି।
ହଁ,
எல்லாமே திருநூல் தான் இருக்கு. பூஜை ஐட்டம்
ଦଶ ଟଙ୍କିଆ ନା ବଡ଼ ରଖିବେ? ଦଶ ଟଙ୍କିଆ।
எல்லாம் ஊதுபத்தி தான்.
ଆଚ୍ଛା, ଗରମ ଖରା
ஆ
ପଚାଶ ଟଙ୍କା।
କୋଡ଼ିଏ। ହଁ,
கோணா
ଏ ଗ୍ରାମାସିନି
ଇଏ ପଚାଶ ତିରିଶ
ஆ பிம்புடி மருந்தா?
ପିମ୍ପୁଡ଼ି ପିମ୍ପୁଡ଼ି ଔଷଧ। ହୁଁ, ଇଏ ତିରିଶ, ଇଏ ପଚାଶ।
இது வந்துட்டு பெனாயில்.
ଅଶୀ ଟଙ୍କା। ବ୍ଲିଚିଂ ରଖିବ? ବ୍ଲିଚିଂ
ம்
ଏଇଟା କେତେ?
ப்ளீச்சிங்
ଚାଳିଶ ଚାଳିଶ
ବ୍ଲିଚିଂ ପାଉଡ଼ର
பவுடர் வேணாம்.
ଟଙ୍କା।
ପନ୍ଦର ପନ୍ଦର
ହଁ,
இது ஊதுவத்தி, வாசனையாக இருக்காது இந்த மாதிரி
କୋଡ଼ିଏ ଟଙ୍କା। ଆଉ କ'ଣ ନେବ?
ତିନିଟା କୋଡ଼ିଏ ଟଙ୍କାର।
வாங்குறது.
ହଁ,
ଆଉ କଣ ନେବି?
ଆଉ ଧୂପକାଠି ନେବ?
ம் வாங்கிடலாம்.
ବ୍ଲିଚିଂ ପାଉଡ଼ର ନେବ?
ଆଉ କଣ ଆଣିଛ? ଅବିର ଲଗା ଅବିର ଆଣିଛ?
ହଁ,
கும்கும்
ଦେଲ ଦଶ ଟଙ୍କାର।
அண்ணி
ହୁଁ, ସିନ୍ଦୁର।
செந்தூரா செந்தூரா மூணாய் மூணாய் டக்குரோ டக்குரோ
ଆ ସିନ୍ଦୁର ଦେଲେ। ଆଉ ଠାକୁର, ଆଉ ଠାକୁର ଆମେ ସିନ୍ଦୁର।
டக்குரோ செந்தூர்.
ଭାଇ ବିଷୟରେ ଏଇନା କହୁଥିଲା, ଆଉ ମୁଁ କହିଲି ରୁହ, ସେ ଆସିବ। ଠାକୁରଙ୍କ ପାଇଁ ତା ସିନ୍ଦୁର ଦେଲେ ଗୋଟେ।
ம்
ତମ ନଗେଇବାକୁ
ହଁ
சாமிக்கு குங்குமம் இல்லைன்னு சொன்னேன், அதுக்கு கேட்டேன்.
ହଁ, ସିନ୍ଦୁର।
சுவாமி குங்குமம்.
ଆଉ କୁଙ୍କୁମ କହନ୍ତିନି କି?
ஏன்னா இங்க சாமிக்கு வேற குங்குமம் தான் வைப்பாங்க, நம்ம தலைக்கு வைக்கிறதெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ୟାକୁ କେତେ ଟଙ୍କା?
ରଖିବି।
இது எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
ଫିନାଇଲ ବି ଅଛି, ଖାଲି ଅବିର ତୁଳାବତୀ ନଥିଲା।
ப்ரைஸ் நூற்றி எண்பது நூற்றி எண்பது ரூபா.
କୋଡ଼ିଏ ଟଙ୍କା କି ଦଶ ଟଙ୍କା ତିରିଶ
ଭଲ କରା ସେଇଟା ଧୂପକାଠି।
அஞ்சு இருக்கு, அஞ்சு. ஆ ம்
ଟଙ୍କା। ହୁଁ, ଏଇ ଖୋଲା ଭାରି ବଢିଆ ଲାଗେ।
இந்த குங்குமம் தான் சாமிக்கு வைக்கிறது.
ରଥଯାତ୍ରା ରଥଯାତ୍ରା ଧୂପକାଠି ଠାକୁରଙ୍କ ପାଇଁ ରଖିବ ତାର।
ஆ டக்குறோம்.
ଆଉ
ଛୋଟ ରଖିଲେ ଲାଭ।
சரி ஓகே, நான் போகிறேன்.
ଧୂପକାଠି ଯୋଉ ଆଣୁଛ ନାଇଁ, ଇଏ କେତେ
இதுக்கு தான் கூப்பிட்டாங்க. நான் வேறு ஏதோ வந்திருக்குமோன்னு நினை வளையல் வந்திருக்கும்னு நினச்சேன், அதுக்கு தான் ஓடி வந்தேன். சரி ஓகே, நான் போகிறேன். பூவா வேற தனியாக நின்றுட்டு இருப்பான். பூவா பூவா என்ன பூவாக்கு சாப்பாடு கொடுக்கணும். அண்ணி பயமா இருக்கு அண்ணி.
ଏ ପଳେଇଲା,
போயிருச்சு
ପଳେଇଛି ନାହିଁ।
போயிருச்சு.
ହୁଁ,
அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் வந்து தண்ணி பிடிச்சி பாத்திரம் அலசலான்ட்டு இங்க வச்சு நின்றுட்டு இருந்தேன். அம்மா வந்துட்டு வந்தாங்க.
ନାହିଁ ନାହିଁ,
சர்ப்பம் சர்ப்பம்ட்டு போனாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. சர்ப்பம்னா பாம்பு போல.
ସେ ପଳେଇଲାଣି, କାଇଁ ତ ନାହିଁ।
பாம்பு உண்மை இங்க வந்துட்டு பாம்பு வந்துச்சாம். என்ன பாம்புன்னு தெரியல. அம்மா சொல்லிட்டு போனாங்க. நான் உண்மையில இவ்வளவு நேரம் அங்கதான் நின்றுட்டு சுத்திட்டு இருந்தேன்.
ସେ ସେ ଟୁଲୁ ମଟର ଆଉ ଗଲା
பாருங்க, பயமே இல்லாம கம்பு வச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
ସେ କଣ କରି ଯାଇଛି କରିଛି
வலை இருக்குன்னு நினைக்கிறேன் இதுக்குள்ளார. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷத்துக்கு போன வருஷம் தான் போன வருஷத்துல வந்துட்டு நைட் டைம்ல இங்கே தான் சுத்திட்டு இருந்துச்சு.
ନାହିଁ,
ଏମିତି ଗଲା ପରା କହୁଛି।
ସେ ସାଡେ ପଳେଇଲେଣି।
நானும் பாம்பு இருக்கும்ட்டு ஓடி வந்தேன் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ନାହିଁ, ପଳେଇଲେ।
நல்ல பாம்பா இருந்துச்சுன்னா. இங்கே பாம்புன்னு எனக்கு தெரியாது, சர்ப்பம்னு சொன்னாங்க அம்மா. அதனாலதான் அன்னி கம்பு எடுத்துட்டு வந்தாங்க. எதுக்கு எடுத்துட்டு வராங்க பார்த்தா பாம்பாம். ஐயோ பயமா இருக்கு உண்மையில.
ନାଗ ନା ସେ ବୋଧେ ଠାକୁର ସାପ ଛୁଆ, ଠାକୁର ସାପ ଛୁଆ।
இங்க வந்துட்டு பாம்பு ரொம்ப அதிகமா இருக்குது. அது வந்துட்டு எனக்கு என்ன பாம்புலாம் தெரியாது. நல்ல பாம்புமே இங்க வந்து சுத்திட்டு இருக்குது வீட்டால.
ଖଣ୍ଡ ହେଇଥିବ।
அது நல்ல பாம்பு வந்துட்டு பௌர்ணமி டயத்துக்கெல்லாம் இங்க வருமா. மழை பெய்யுதுல அதனால மூடி வச்சிருவாங்க மூட்டுறாங்க. நல்ல பாம்பு வந்துட்டு எப்படி இங்க சுத்திட்டு தான் இருக்குது. பௌர்ணமி அமாவாசை டைமுக்கு மட்டும் வெளியில வருது. ஆனா அந்த பாம்பு அண்ணே மூ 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 மூ
ଅଇଁଠା ଅଇଁଠା ପଚି, ଅଇଁଠା ପଚି, ଘର ପଚି କପଡ଼ା।
கொப்படா. அம்மா கொப்படா இந்தாங்க பூவா போடுங்க. நான் அலசுறேன்னு சொன்ன பாத்திரம், அதுக்கு தான் அம்மா வந்துட்டேன். அதுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு தான் நான் ஓடி வந்துட்டேன். பிரியங்கா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன். பிரியங்கா பச்சுரி சத்தம் போடுறா பாருங்க பூவா. இவங்க ஸ்கூல் போனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் பூவா எப்போ ஸ்கூல் போக போறான்னு தெரியல.
அழகாக போவாங்க காலையில். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பூவா எப்போ ஸ்கூல் போக போகிற?
ହଁ, ଦି ଜଣ ଯାକ ଗଲେ ନାଇଁ କେହି।
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த பாத்திரம் மட்டும் நான் அலசிடுறேன். இந்த பாத்திரம் எனக்கு நிஜமாலுமே பயமாக இருக்குது எனக்கு. சரி, எனக்கு கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது, நான் அலசிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மழை பாருங்கள், மழை வந்துருச்சு. மழை பெய்யுறது தெரியுதா என்னன்னு தெரில. ரொம்ப எல்லாம் மழை பெய்யல, அப்படியே பெஞ்சிட்டே இருக்குது. சரி ஓகே, ஆறு மணி ஆயிடுச்சு. நானும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. பாருங்க, சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.